எவ்வளோ பறவைகள் சத்தம் பாருங்க. காலையிலே வாக்கிங் வந்திருக்கேன் 6 மணி. 6 மணிக்கு எவ்வளோ பறவைகள் சத்தம். இப்போ 6 மணிக்கு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. 5:30க்கு போனவங்களாம் 6 மணிக்கு திரும்பி இருந்தாச்சு. பாருங்கள், வாக்கிங் போக அருமையான இடம். ஆனால் சுற்றி வர பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மரங்கள் வந்து ஒரு சுத்தமான ஒரு ஆக்சிஜனை வந்து நமக்கு கொடுக்கும். பறவைகள் சத்தம். மரத்தில் மயில் இருக்குது, இதெல்லாம் கத்திச்சு. மேலே இருக்கு பாருங்க, மேலே தோகை வச்சு உட்காந்துருக்கு. மேலே உச்சியில் உட்காந்துருக்கு. இங்கேயே தோகை விரிச்சு தெரியுது. பாருங்க, போகலாம் ஜாக்கிங் பாருங்க, எல்லாரும் வாக்கிங் ஜாக்கிங்லாம் போவாங்க. குரங்கு பாருங்க, பெரிய குரங்கு. இங்கே வந்து நிறையா 2-3 குரங்கு அந்த சைடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ குரங்கு வந்துச்சு. ஆனால் ஆட்கள் கூட போகும்போது போகணும், இல்லைன்னா திடீர்னு மேலே பாஞ்சிடும். அதனால தான் நான் அந்த எதிரேருந்து எடுத்தேன் வீடியோ. கொஞ்சம் பக்கத்தில் போய் நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டே இருந்தால் அது வந்து மொபைலை பிடுங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிருந்தாவனத்தில் தான் அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும், மொபைலெல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. மதுரா பிருந்தாவனில் நிறைய குரங்குகள் இருக்கும், அப்போ சொல்லுவாங்க அதை பிடுங்கிட்டு போயிருன்ட்டு.
பெரிய குரங்காக இருந்தது, உட்காந்துருந்துச்சு, எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து போகும்போதே பேசிட்டோம் அப்படின்னா போய் வந்து அப்லோடு பண்ணிடலாம். ஏன்னா வீட்டில் இப்போ பறவைகள் எவ்வளோ சத்தம் பாருங்கள், அவ்வளோ பறவைகள். காலையில் வந்தால் இவ்வளோ பறவைகளை பார்க்க முடியும். 7-8 மணிக்கு வந்தால் பார்க்க முடியாது. அதேமாதிரி சாயந்தரம் நேரத்தில் 6:30க்கு வந்து அவ்வளோ பறவைகள் சத்தம் கேட்கும். இந்த மைனா, கிளி, புறா எக்கச்சக்கம் பாருங்கள், எவ்வளோ மைனா கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கு. கிளிகள் அதிகமாக இருக்குது. கிளி சத்தம் உங்களுக்கு கேட்கும். இந்த சத்தத்தை காலங்காத்தால கேட்கும்போது எவ்வளோ அருமையாக, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி வீடியோ எடுத்தாலும் ஒன்று போல தான் இருக்கும். இப்போ பார்த்தா ஒரு பெரிய மயில் மேலே உச்சியில் உட்காந்துருந்தது. கொஞ்சம் தூரம் வந்தவன் தான் கவனிச்சேன், சத்தம் கேட்டுச்சு. சில இடங்கள்ல மயில் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டில் என்ட்ரன்ஸில் மயில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போனால் மயில் இருக்கும். சில இடங்கள்ல தான் வந்து மயில் இருக்கும். அதே இடத்துல தான் வந்து கண்டினியூவாக இருக்கும், நம்மளால் பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துக்கு முன்னால் எல்லோரும் விடுவாங்க. இப்போ கார்டு வாங்கணும், கார்டு இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ மரங்கள், செடிகள், ஃபுல் மரங்கள் தான். சுற்றி வர எங்கே பார்த்தாலும் ஒரே மரங்களாக தான் இருக்கும் பார்த்திங்கன்னா. அதனால் ரொம்ப பார்க்கறதுக்கே இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபுல் மரங்கள், பறவைகள் சத்தம். வீட்டில் வந்து பாருங்கள், ரோடு ஃபுல்லாக பறவைகள் உட்காந்துருக்கு. எனக்கு பாருங்கள், இன்னும் இப்போ கார்லாம் வராது அப்படின்னா ரோடு ஃபுல்லாக மைனா கூட்டம் கூட்டம் அங்கே பாருங்க. ரோடு ஃபுல்லாக உட்காந்துருக்கு, கார் வராது அப்படின்னா.
ஃபுல் மைனா. இந்த இடத்துல மைனாக்கள் இருக்குது. சில இடங்கள்ல கிளி இருக்கும். இந்த இடத்துல மைனாக்கள் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே பாருங்க, எப்போ எவ்வளோ மைனா, மைனா காக்கா. இப்போ அந்த உள்ளுக்குள்ளே உள்ள மயில் வந்து கத்த ஆரம்பிச்சிச்சு. உள்ளுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தூரம் போனால் ஏகப்பட்ட மயில்களை வந்து பார்க்க முடியும். ஆனால் கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும். ரெண்டு மைனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ கார் வர்றதுனால வந்து பறவைகள் வந்து மேலே தான் இருக்கும் பகல் நேரத்தில். இப்போ வந்து கார் இல்லை அப்படின்னால சுதந்திரமாக அது சுற்றுது. பறவைகள் சத்தம் என்ன அருமையான ஒரு சத்தம். கிளிகள் சத்தம், கிளிகளும் மைனாக்களும் எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ நமக்கு ஃப்ரீயாக இருக்கறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடம் எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. ஒரு மரம் இருந்தாலே சுத்தமான ஆக்சிஜன் இருக்கும். அங்கே ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது. பெய்ததுனால இப்போவே புகை மூட்டமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து இப்போவே குளிர ஆரம்பிச்சிச்சு. பொதுவாக செப்டம்பர்லலாம் ஏசி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போவே குளிர ஆரம்பிச்சிச்சு. டெல்லியில் தொடர்ந்து மழை பெய்யறதுனால இப்போவே யூஸ் பண்ணுறது.
शेख आदमी है। हाँ, शेख आदमी है। पेट्रोल फूकना है बोलो। पेट्रोल फूकना है। और लैला कहाँ है? लैला आई तो नहीं अभी तक। अच्छा। कल तो मिल गई होगी आपको। हाँ, कल ले गई। हाँ, ब्लैक कमांडो बन गई। ब्लैक नहीं, मैरून।
நிறைய நாய்கள் இருக்குது, எக்கச்சக்கம் நாய் தொல்லை அதிகமாக இருக்குது.
இங்கே மைனாக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்குது பாருங்கள் சத்தத்தை. பொதுவாக நான் எல்லோரும் வந்து போகிற இடத்துக்கு நம்ம போனால் வந்து நல்லது. தனியாக போகிறது இங்கே நல்லது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தா நாய் தொல்லை அதிகமாக இருக்கும். சில சமயம் குரங்குகள் வரும். ஏதாவது பிடுங்கிட்டு போனாலும் ஆட்கள் இருந்தால் நல்லது. சில இடங்களில் மயில் இருக்கும், இந்த இடத்துல மயில் கிடையாது. இதுக்கு அடுத்த ரோட்டில் மயில் உண்டு. அப்புறம் நேராக போய் கொஞ்சம் திரும்பினா வந்து மயில் வரும். சில இடங்கள்ல தான் வந்து மயில் இருக்கும், எல்லா இடமும் மயில் வந்து இருக்காது. இப்போ நேராக போய் கொஞ்சம் திரும்பினா போதும், அந்த இடத்துல நிறைய மயில் இருக்கும். அன்றைக்கி ஒரு தடவை போயிருந்தேன், 3-4 மயில் இருந்தது. பாருங்க, யாருமே இல்லை. இப்படிலாம் போனோம்னா அங்கே நாய் இருக்குது. திடீர்னு நாய் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல மைனாக்கள் ஜாஸ்தி. எவ்வளோ கூட்டமாக வந்து உட்காந்துருக்கு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, கருப்பு கலர் குருவி மைனா இருக்குது. குண்டு குண்டாக மைனா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு மைனா வந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஒரு மைனா, ஏகப்பட்ட மைனா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது, யாருமே இல்லை அப்படின்னா இந்த மைனாக்கள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. மயில் இருக்குது, 2-3 தடவை கத்திச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ளே சத்தம் நின்று போச்சு. கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றேன். ஆனால் இங்கே வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால கடிக்குது. அப்படியே கொசு வந்து பயங்கரமாக கடிக்குது. இப்போ இங்கே ரெக்கார்டு பண்ணால் கிளியராக இருக்கும். அந்த பாருங்கள், பறவைகள் சத்தம் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த சத்தமும் இல்லை பாருங்கள். எங்கேயுமே ஆள் இல்லை. காலை நேரத்தில் அவ்வளோ அருமையாக இருக்குது. எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா உட்காந்தா நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்குது. ரெக்கார்டு பண்ணால் நம்ம ரெக்கார்டு வந்து பண்ணிக்கலாம். உட்காந்துருக்கு, பறந்துருச்சு. மெயின் ரோடு, அந்த ரோடுக்கு போனால் தான் மெயின் ரோடு வந்து போக முடியும். இங்கே வந்து எல்லோரும் வர மாட்டாங்க, சில பேர் வருவாங்க. ஒரு நேரம் ஆக ஆக வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. கிளி கத்துது, மைனா. அங்கே ஏராளமான மைனா இருக்குது இந்த மரத்தில். இந்த மைனாக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பறந்து இந்த பறவைகள் தான் எங்கள் வீட்டுக்கு பின்னால் வருதுங்க. இங்கே ஒரு மயில் இருக்கா, வேறு ஒரு பறவை இங்கே பாருங்க, பெரிய பறவை ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த வீடியோ எடுக்க வரோன்னொடனே ஓடுது பாருங்க. வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ட்டு ஓடுது. பெருசாக இருப்பாங்க. அது உள்ளே நிறைய இருக்குது மயில், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த இதுக்குள்ளே ஏகப்பட்ட மயில் இருக்குது. இப்போ பார்த்தேன், சின்ன சின்ன மயிலாக இப்போ கத்துது பாருங்க. நிறைய மயில் குட்டி குட்டியாக உள்ளுக்குள்ளே இருக்குது. முன்னாலலாம் பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருட்டு பையன் உண்டு, அந்த பக்கம் 2 தடவை இருந்து. அதனால தான் இப்போ வந்து எல்லாரையும் உள்ளே விட அனுமதி கிடையாது. கார்டு இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து அனுமதி விட்றாங்க. அப்போ எல்லாருக்கும் சேஃப்டி இருக்கும். இப்போ பாருங்கள், நிறைய பறவைகள், கிளி ரொம்ப அதிகமாக இருக்குது. கிளியோட சவுண்டுக்கு மரங்கள் எல்லாம் ஒன்று போல் எப்படி இருக்குன்னு அங்கேருந்து பார்க்க மரங்கள் ஒன்று போல் இருக்குது பாருங்கள். பார்க்க அழகாக இருக்கா.
இந்த இடத்துல வந்து கிளிகள் அதிகம். சில இடத்துல மைனாக்கள் அதிகமாக இருக்கும், சில இடத்துல கிளிகள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளிகள் இருக்குது. அதனால கிளிகள் சத்தம் அதிகமாக இருக்குது. பாருங்கள், ஒரு சில இடத்துல ஒரே மரம் ஃபுல்லாகவே கூடுகளாக தான் இருக்குது. மைனா மரம் ஃபுல்லாகவே கூடாக தான் இருக்குது. இது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. போயிடுச்சு. எவ்வளோ கிளிகள் சத்தம் எப்பா. இப்போ வந்து நல்லா விடிஞ்சிருச்சு, வெளிச்சம் வந்துருச்சு. இப்போ வெளிச்சம் நல்லா வந்தாச்சு. நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு சண்டே. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள், மக்கள் எவ்வளோ வராங்க. இப்போ கண்டினியூவாக லாஸ்ட் வரையும் வராங்க பாருங்கள். இப்போ காடெல்லாம் வந்து பார்க்கல, அதனால் எல்லோரும் வந்துட்டாங்க. அதுவும் இன்றைக்கி சண்டே. பாருங்க எவ்வளோ கூட்டம், எக்கச்சக்கம். அதனால் எக்கச்சக்கம். இப்போ பாருங்க எம்புட்டு கூட்டம். சண்டே வாக்கிங் நிறைய வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வாக்கிங் போனேன், அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் நான் வாக்கிங் வரேன். சத்தம் அதிகமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஏகப்பட்ட கிளிகள் இருக்கு.
இப்போ வந்து நாய்களுக்கு வந்து எப்போவுமே வந்து இப்போ பாருங்க கூட்டம் கூட்டமாக இருக்குது. அப்புறம் நான் வரும்போது 5:30க்கு கொஞ்சம் விடிஞ்சு தான் வருவேன். இப்போ 5:30க்கு 4-5 நாய் வந்துச்சு. இப்போ பார்த்தா என்னை பார்த்து குறைச்சிது. அதில் ஒரு நாய்க்கு வந்து எப்போ நான் பிஸ்கட்லாம் போடுவேன் தெரிஞ்ச நாய். உடனே அந்த நாய் ஓடி வந்து என் பக்கத்தில் நின்று வாலை ஆட்டுச்சு. உடனே எல்லா நாயும் வந்து போயிடுச்சு. 4 நாய் பெருசாக உரும ஆரம்பிச்ச உடனே நான் பயந்துட்டேன், ஐயோ இப்படி உருமுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு நாய் வந்து என் பக்கத்தில் வந்து நின்றுச்சு, வாலை ஆட்டிக்கிட்டு நின்றுச்சா. உடனே எல்லா நாயும் வந்து போயிடுச்சு. இந்த மாதிரி இடங்களுக்கெலாம் ரொம்ப நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாய் பிஸ்கட்னே இருக்குது, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம போட்டால் நல்லது. அப்படியும் சில நாய்கள் பின்னாலே வரும். கிளியோட சத்தம், கிளியோட சத்தம். இங்கே வந்து நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஒருத்தர் கை தட்டிகிட்டே வர்றாங்க. அங்கே நிறைய நாய்கள் இருக்குது. இந்த இடத்துல தான் குரங்கு பார்த்தேன். அது எந்த பக்கம் போச்சு தெரியலை. இப்போ நிறைய பறவைகள் இருக்கும். இந்த இடத்துக்கு உள்ளே போனால் இங்கே தான் குரங்குகள் வந்து அந்த இடத்துல தான் இருக்கும். ஆனால் இப்போ நாய் இருக்குது, அங்கே யாருமே இல்லை. போகிறதுக்கு நல்லது இல்லை.